மாமனுடைய மனைவி அத்தை, அத்தை என்பவள் அன்னைக்கு சமம். அந்த அன்னையானவள் வந்து உன்னுடைய பாதத்தை தொட்டு பாத பூஜை செய்யும் அளவு யாதொன்று பேசாதபடிக்கு அவள் மௌனமாக அந்த பாத பூஜை ஏற்றிருக்கிறாயே. ஏய் விடமாட்டேன். உன் மருமகனுடைய பாதத்தை தொட்டு மாமியார் பூஜை செய்தார் என்று உலக மக்கள் கேள்விப்பட்டார் நாளைக்கு தெய்வம் சொல்லி உன்னை கையெடுத்து கும்பிடுவார்களா? பரமன் என்று என்னை பார்த்து தரிசனம் செய்வார்களா? விடமாட்டேன்.
அதனால
என்ன செய்யணும்?
இதா பாருங்க, அந்த 5 சிரத்திலே ஒரு சிரமாகப்பட்டது அறுபட வேண்டும்.
கவலை வேண்டாம். எனக்கும் 5 தலை, அவன் இந்த பிரம்மதேவனுக்கு 5 சிரம் இருக்கிறது.
உண்மைதான்,
அதனாலே 5 தலை உள்ள காரணத்தாலே வந்திருப்பது நம்முடைய கணவர் தான் என்று தவறாக நீ பூஜை செய்தாய்.
உண்மைதாங்க.
இப்பொழுது புறப்படுகிறேன். அந்த பிரம்மதேவன் எங்கு இருந்தாலும் தேடி சென்று அவனுடைய ஒரு சிரசை நான் அதற்காக விட மாட்டேன்.
ஆகட்டுங்க, போய் வாருங்க.
அதே பிரம்மா, எங்கே இருக்கிறாய்? ஓடாதே. எங்கு ஓடி வந்தாலும் உன்னை தேடி பிடிக்காத வரைக்கும் விட மாட்டேன். அம்மா, உன் 5 தலைகளில் ஒரு தலையை வெட்டி துண்டிக்காத வரைக்கு விடமாட்டேன். இந்த பரமேஸ்வரன் எங்க இருக்கிறாய்? அம்மா!
மாமா, மாமா வாருங்கள் மாமா, அமருங்கள் மாமா.
ஏய் ஏய் பிரம்மா,
மல்லிகை முல்லை என்று சொல்லக்கூடிய பலவிதமான மல்லை கொண்டு வந்து உங்கள் பாதத்தை பன்னீரால் கல்வி இந்த பிரம்மதேவன் பாதம் பணிகிறேன் மாமா.
உன் பாத பூஜை யாருக்கடா வேண்டும்?
மாமா
அதான் ஏற்கனவே பாத பூஜை வாங்கி விட்டாயே என் மனைவி உமையவள் பார்வதி. நீ வந்து எனக்கு பாத பூஜை செய்கிறாயா?
மாமா மாமா கைலகிரி வாசா
டேய், என்னடா என்னடா? டேய், நான் உட்காரக்கூடிய சிம்மாசனத்தில் நீ உட்கார்ந்தது முதல் தவறு.
மாமா தவறு
எனக்கு செய்ய வேண்டிய பூஜையை உனக்கு செய்தாலே அப்ப நீ எனக்கு என்ன ஆகணும்? பகடை ஆயிட்ட. நீயும் என் பொண்டாட்டிக்கு ஒரு புருஷனா?
மாமா, தவறாக பேச வேண்டாம். நீங்கள் எனக்கு மாமா அவரா முறையாக மாமா.
என்னடா மாமா மாமா? டேய், எனக்கும் 5 தலை, உனக்கும் 5 தலை.
மாமா,
அதனால் அடையாளம் தெரியாதபடிக்கு வந்திருப்பது கணவன் என்று நினைத்து என் தேவியால் உனக்கு பாத பூஜை செய்திருக்கிறான்.
மாமா
அதனாலே 5 தலை இருந்ததால தானே பரமன் யாரு பிரம்மன் யாருன்னு அவளுக்கு தெரியல.
ஆமா மாமா.
அதனால் என்ன செய்ய போகிறேன்?
மாமா என்ன மாமா?
உன் 5 தலைகளில் அந்த தர்ம சிரத்தை இப்போது அதுக்கால் வடிக்க விட மாட்டேன்.
தலையில் மாமா வேண்டாம் மாமா.
ஏய், ஓடாதே
ஐயா பகவானே வேண்டாம்
ஓடாதே ஓடாதே, நில்லடா.
மாமா, வேண்டாம் மாமா, வேண்டாம் மாமா, என்னை விட்டு விடுங்கள் மாமா, என்னை விட்டு விடுங்கள். வேண்டாம் மாமா, மாமா வேண்டாம் மாமா, வேண்டாம் வேண்டாம் மாமா.
ஓடாதே ஓடாதே பிரம்மதேவா. படே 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 படே. அதே பிரம்மா.